கடைசியாக வந்து நான் நடிகர் வடிவேலும் சிங்கமுத்தும் இருந்த அந்த இடம் பிரச்சனை, அதை வந்து திண்டு திண்டுக்கல் பாண்டி தான் உள்ள நுழைஞ்சு அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபேவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே கூப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியாது, அது வேறு ஒரு மீடியேட்டர் மூலமாக அது உள்ளே நுழைஞ்சு அது கொஞ்சம் பஞ்சாயத்தாகி அதை வந்து கவர்மெண்ட் பார்வைக்கு போய்ட்டு என்ன சினிமா சைடு வந்து தலையிட்டு உங்களுக்கு ஒரு போலீஸ் என்கவுண்டர் பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுதே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் அழுத்தம் இல்லை, பொதுமக்கள்கிட்ட வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா சாதாரண கேஸு உள்ளே போவோம் வெளியே வருவோம், உள்ளே போவோம் வெளியே வருவோம், உள்ளே வெளியே இப்படி தான் இருக்கும்.
ம். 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 ஓகே. ஓகே. ஆ.
அரசியல் அழுத்தம் வேண்டப்பட்ட சினிமா நடிகரோ நடிகையோ ஒரு கதறாங்க, இல்லை தொழிலதிபர் கதறாரு, இல்லை அவங்க கட்சியில் இருக்கிறவர் கதறாரு அப்படின்னா ஒரு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும்.
இருந்து ம். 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 ஓகே.
என்கவுண்டரு பிடிக்கும்போது திருப்பி தாக்கம் முயன்றாரு, தற்காப்புக்காக சுட்டுட்டோம் அப்படின்னு கதை முடிஞ்சு போயிடும்.
ஓகே. ஓகே. ஓகே.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.